அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி தய்யிபீன் வஅஸ்ஹாபிஹி தாஹிரீன், அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ். தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை நாம் ஆரம்பம் செய்து கடைசி வீடியோவில் நாம் போட்டோம் தொழுகையுடைய உள் ஃபர்துகள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையுடைய அந்த ஃபர்தான விஷயங்களை இரண்டு வகைகளாக பிரித்து, தொழுகைக்கு வெளியே நாம் கடைபிடிக்கும் வெளி ஃபர்துகள், தொழுகைக்கு உள் நாம் கடைபிடிக்க வேண்டிய உள் ஃபர்துகள் அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்த்து முடித்துவிட்டு, இன்றைக்கு தொழுகை சம்பந்தமான சில பொதுவான சட்டங்களை கண்டிப்பாக நம் அனைவர்களும் பருவம் வயது அடைந்த நம் அனைவர்களும் இந்த தொழுகையை பற்றி இந்த பொதுவான சட்டங்களை கண்டிப்பாக நாம் அறிந்து புரிந்து தெரிந்து வைத்திருப்பது அது நம் மீது அவசியமாக கடமையாக இருக்கிறது. இப்போ பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன பொதுவான சட்டங்கள் அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து என்னங்க, இப்போ ஒருவர் வந்து ஒரு அசுத்தம் ஏதாவது அவருடைய ஆடைகளிலேயோ அல்லது அவருடைய உடல்களிலேயோ ஏதாவது ஒரு அசுத்தங்கள் படிந்து இருக்குதுன்னு சொன்னா, அந்த அசுத்தங்களை நீக்கக்கூடிய எந்த விதமான பொருளும் அவர்கிட்ட இல்லை. உதாரணமா தண்ணீரும் இல்லை, அல்லது ஏதாவது ஒரு துணியோ அல்லது ஏதாவது ஒரு கற்களோ, எப்படி அந்த அசுத்தங்களை நீக்கக்கூடிய எந்த விதமான பொருளும் அவருக்கு கிடைக்கலன்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாம் தெரியுமா? அதாவது ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை, முதல்ல நம்ம அந்த காரணங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் தேடி தேடி பார்த்துட்டு அந்த அசுத்தத்தை நீக்கக்கூடிய எந்த விதமான பொருளும் அவருக்கு கிடைக்கலன்னு சொன்னா அந்த அசுத்தத்தோட அவர் என்ன செய்யலாம், தொழுவலாம். சரிங்களா? ஏன்னு சொன்னா தொழுகையை எந்த ஒரு நிலையிலேயும் அவர் விட்டு விடக்கூடாது. இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ரொம்ப அடிப்படையான விஷயம். அதனால ஷரியத் என்ன சொல்லுது, அந்த அசுத்தத்தை நீக்கக்கூடிய அந்த பொருட்கள் உங்களுக்கு பல முயற்சிகளையும் தாண்டி உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா அந்த அசுத்தங்களோட என்ன செய்யலாம், நீங்க தொழுது கொள்ளலாம். அதே போல ஒரு மனிதருக்கு அந்த மறைவிடத்தை மறைக்கக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு ஆடையும் அவருக்கு கிடைக்கல. சரிங்களா? இப்ப உதாரணமா ஆண்கள் தொப்புளிலிருந்து அந்த முட்டிக்கால் கீழே வரைக்கும் என்ன செய்யணுங்க, அவர் வந்து மறைக்க வேண்டும். இப்போ வந்து அந்த மறைக்கக்கூடிய ஆடைகள் அவருக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாம், அவர் நிர்வாணமாகவே அவர் தொழுவலாம். சரிங்களா? எப்போ எந்த விதமான ஆடைகளும் அவருக்கு கிடைக்கல, அந்த மறைப்பதற்கு உண்டான ஒரு லுங்கியோ அல்லது ஏதாவது ஒரு டவலோ எதுவுமே அவருக்கு கிடைக்கல, எந்த ஒரு ஆடையுமே அவருக்கு இல்லைன்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாங்க, நிர்வாணமாக தொழுவலாம். இந்த சட்டங்கள்லாம் வந்து இப்போ இல்லை. ஏன்னு சொன்னா இப்போ உள்ள ஜெனரேஷன் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தஆலா அனைவர்களையும் ஒரு ஸ்டேஜ்ல அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். எதுவுமே கிடைக்காது, எதுவுமே இல்லைன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா அன்றைய காலகட்டங்கள் அப்படி. இப்போ நம்ம சட்டங்கள் வந்து நம்ம என்ன செய்யணுங்க, புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில பாருங்க, இப்போ அந்த ஆடைகள் எதுவும் கிடைக்கலன்னு சொன்னா அவர் என்ன செய்யலாங்க, நிர்வாணமாக என்ன செய்யலாம், அவர் தொழுவலாம். ஆனா ஒருத்தருக்கு வந்து தன்னுடைய ஆடையில இப்போ ஆடை இருக்கு, சரிங்களா? இப்போ ஆடை இருக்கு, ஆனா அந்த ஆடையில நான்கில் ஒரு பகுதி தான் சுத்தமாக இருக்கு, மீதி மூன்று பகுதியும் அசுத்தமா இருக்குதுன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு சமயத்துல அவர் அந்த அசுத்தமாக இருந்தாலும் அந்த ஆடையை போட்டு தான் என்ன செய்யணும், அவர் தொழுவ வேண்டும். ஏன்னு சொன்னா அந்த ஆடையே இல்லாம நிர்வாணமாக நம்ம தொழுவுறதை விட, சரிங்களா, அந்த அசுத்தம் இருக்கக்கூடிய ஆடைகளை வைத்து நம்ம தொழுது கொள்வது இது வந்து ஒரு சிறந்த ஒரு விஷயமாக என்ன செய்யுது இந்த ஷரியத்தை நம்மளை பார்க்கிறது. அதே போல இப்போ நிர்வாணமாக ஒருத்தர் தொழுகிறாருன்னு சொன்னா அந்த நிர்வாணமாக தொழுவக்கூடியவர் எப்படி தொழுவணும் தெரியுமா? அப்படியே போய் பப்ளிக்கா அப்படியே போய் நின்று என்ன செய்யக்கூடாது, தொழுவக்கூடாது. சரிங்களா?
நிர்வாணமாக தொழுபவர் கொஞ்சம் அந்த வெளிச்சம் இல்லாத பகுதியில கொஞ்சம் இருட்டாக என்ன செய்யணும், அந்த இருட்டாக கொஞ்சம் ஆக்கி யாரும் பார்க்காத அளவிற்கு அப்ப என்ன செய்யணும், அவர் வந்து கொஞ்சம் அந்த மறைந்த நிலையில கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்துடணும். சரிங்களா? அவர் வந்து உட்கார்ந்த பிறகு அவருடைய கால்களை என்ன செய்யணும், கிபிலாவை முன்னோக்கி நீட்டிக்கொள்ள வேண்டும். அப்போ ருக்குவையும் சஜிதாவை எப்படி செய்யணும், அவருடைய கைகளால என்ன செய்யணும், அந்த ருக்குவையும் சஜிதாவையும் அவர் செய்து கொள்ள வேண்டும். நிர்வாணமாக தொழுவக்கூடிய நின்ற நிலையில் தொழுவக்கூடாது. ஏன்னு சொன்னா அது வந்து ஒரு அருவருப்பான விஷயம். சரிங்களா? சரி, அடுத்தபடியாக இப்போ நம்ம வந்து ஒரு விரிப்பில் நாம தொழுவுறோம். சரிங்களா? அந்த விரிப்பு உதாரணமா ஒரு மேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விரிப்புல நம்ம தொழுவுறோம். அதுல வந்து ஒரு ஓரம், அந்த விரிப்பில ஒரு ஓரத்துல அசுத்தம் இருக்கு, மற்றொரு ஓரம் சுத்தமாக இருக்குதுன்னு சொன்னா சுத்தம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரே மேட்டுங்க, சரியா? ஒரே விரிப்பு, ஒரு விரிப்புடைய ஓரத்துல அசுத்தம் இருக்கு, மற்றொரு ஓரத்துல சுத்தம் இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், எங்க சுத்தம் இருக்கோ அங்க போய் தொழுவணும். அப்போ பாருங்க, அந்த விரிப்பு எப்படிப்பட்ட ஒரு விரிப்பாக இருக்கணும்னு சொன்னா, நம்ம அந்த ஒரு ஓரத்தை நம்ம ஆட்டணும்னு சொன்னா, ஒரு ஓரத்தை நாம் அசைத்தோம் என்று சொன்னால் மற்றொரு ஓரம் அசையக்கூடாது. அப்படிப்பட்ட கொஞ்சம் பெரிய விரிப்பாக இருக்கணும். உதாரணமா பாய் இது போல விஷயங்கள் நஜீஸ் இருந்தா அந்த நஜீஸை நம்ம கழுவிட்ட பிறகுதான் என்ன செய்யணும், அந்த நம்ம அந்த விரிப்பில் நம்ம தொழுவ வேண்டும். சரிங்களா? இப்போ பெரிய மேட் இருக்கு, இப்போ அந்த ஓரத்தை நம்ம அசைச்சா இந்த ஓரம் வந்து அசையாது. அப்படிப்பட்ட ஒரு விரிப்பாக இருந்தால் இந்த பக்கம் நஜீஸா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பக்கம் சுத்தமா இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தம் எங்க இருக்கோ நம்ம என்ன செய்யலாம், அங்க போய் நாம தொழுது கொள்ளலாம். இந்த பொதுவான சட்டத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, பதனிடப்பட்ட தோல், சரியா? இந்த பதனிடப்பட்ட அந்த தோள்களில் நம்ம என்ன செய்யலாங்க, தொழுவலாம், தொழுவது கூடும். அந்த பதனிடப்பட்ட தோலுடைய அந்த மேல் பகுதி சுத்தமாக இருந்தாலும், சுத்தமாக இருந்து கீழ்ப்பகுதி அசுத்தமாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் அந்த பதனிடப்பட்ட தோள்களில் நம்ம என்ன செய்யலாங்க, தொழுவது நமக்கு கூடும். சரிங்களா? அதே போல ஒருத்தருக்கு வந்து இப்போ கிப்லா எந்த பக்கம் தெரியல, ஒருத்தர் வந்து இப்போ வந்து ஒரு சஃபர்ல போறாருங்க, அந்த கிப்லா வந்து எந்த பக்கம் தெரியல, கேட்பதற்கும் யாரும் இல்லை, அதை அறிவித்து கொடுப்பதற்கும் யாருமே இல்லை. கடைசியா இவரே கொஞ்சம் ஆய்வு செய்த பிறகு சரி இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, தொழுதுறாரு. ஆனா தொழுது முடித்த பிறகு இல்ல இல்ல கிப்லா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னு சொன்னா அந்த தொழுகை அவர் வந்து மீட்ட தேவையில்லை, தொழுகை வந்து கூட்டிரும். ஆனா அவர் தொழுது கொண்டே இருக்கும் பொழுது இல்ல இல்லைங்க கிப்லா வந்து இப்படி நீங்க இப்படி தொழுவுறீங்க அப்படின்னு யாராவது நம்ம தொழுது கொண்டிருக்கும் போதே சொன்னாங்கன்னு சொன்னா நம்ம அப்படியே என்ன செய்யணும், கிப்லா எந்த பக்கமோ அந்த பக்கம் நாம திரும்பி அப்படியே நம்ம என்ன செய்யலாம், தொழுகையை நாம கண்டினியூ செய்யலாம். அப்படி நம்ம தொடராக இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்ளலாம். இந்த விஷயத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, ஒருத்தருக்கு வந்து தொழுகையுடைய சமயத்துல அந்த மறைவிடம், சரிங்களா, அந்த மறைவிடம் ஏதாவது வெளிப்பட்டுருச்சு. இப்போ உதாரணமா ஒருத்தர் வந்து ஒரு லுங்கியை கட்டியிருக்கிறாருன்னு வைங்களேன், அவர் தொழுதுகிட்டே இருக்கிறாரு, திடீர்னு அந்த ஆடை வந்து கீழே கலண்டி அது விழுந்து விடுகிறது என்று சொன்னால் அப்ப நம்ம அதை வந்து பார்க்கணும். அதாவது இப்ப அந்த ஆடை விழுந்துருச்சு, அந்த மறைவிடம் வந்து நான்கில் ஒரு பகுதி, சரியா, நான்கில் ஒரு பகுதியோ அல்லது அதை விட அதிகமாகவோ வெளிப்பட்டு இருந்தால் அப்போ தொழுகை முறிஞ்சிரும். ஆனா அந்த ஒரு பகுதியை விட கம்மியாக வெளிப்பட்டு இருந்தால் அப்போ என்ன செய்யாதுங்க, தொழுகை வந்து முறியாது. புரிஞ்சா? நம்ம தொழுதுகிட்டே இருக்கிறோம், ஆடை வந்து கீழே அந்த மறைவிடம், அந்த மறைவிடத்தை நம்ம மறைத்திருந்த அந்த ஆடை வந்து கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னா, இப்போ உதாரணமா அந்த ஆடையிலிருந்து ஏதாவது மறைவிடம் வெளிப்பட்டுருச்சு, இப்போ நம்ம அங்க வந்து கவனிக்கணும். அந்த நான்கில் ஒரு பகுதியோ அல்லது அதை விட அதிகமாகவோ வெளிப்பட்டு இருந்தால் தொழுகை முறிஞ்சிரும். அந்த அளவை விட கம்மியாக, சரிங்களா, அந்த ஒரு பகுதியை விட கம்மியாக வெளிப்பட்டிருக்கு. இப்போ உதாரணமா லுங்கில சின்ன ஓட்டைகள் இருக்கா, சரிங்களா, ஏதாச்சும் அந்த ஃபேண்ட்ல ஏதாவது கிழிந்த பகுதி இருக்கு அல்லது ஒரு ஓட்டை பகுதி இருக்கு, அது வந்து ஒரு நான்கில் ஒரு பகுதியை விட கம்மியா இருக்குதுன்னு சொன்னா அப்ப என்ன செய்யாதுங்க, தொழுகை முறியாது. தொழுகை என்பது கூடிவிடும். அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த பொதுவான சட்டங்கள், முடிந்த அளவுக்கு இந்த தொழுகையுடைய பொதுவான சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களும் விளங்கி வைத்திருக்க வேண்டும். ஆக கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகை சம்பந்தமான விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னா தொழுகை சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருக்கு. முடிந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அதே போல அல்லாஹ்வுடைய கிருபை அல்லாஹ் நமக்கு எப்படி கிடைச்சு நம்ம அந்த வீடியோக்களை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கின்றோமோ அதே போல நல்ல நியத்தோடு அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பங்கள் அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுங்கள். அதே போல இன்ஷா அல்லாஹ் தொழுகை சம்பந்தமான விஷயங்கள் இப்போ போயிட்டு இருக்கு. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் தொடராக அர்கானுஸ் ஸலா, தொழுகையுடைய நிலைகள் என்ன என்ன, தொழுகையுடைய நிலைகள் மொத்தம் இத்தனை வகை, அதில் ஏதாவது ஒன்று நம்ம வேண்டுமென்றே விட்டாலும் சரி, தெரியாம விட்டாலும் சரி, தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த என்ன விஷயங்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொடராக அந்த தொழுகை சம்பந்தமான விஷயங்களை நம்ம கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.